மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலும் அடுத்து வருவது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை. அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது அரசாங்க வேலைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சூரியன். ஸோ அந்த சூரியன் கூட ஜீவன காரராகிய சனி பகவானும் சம்மந்தப்படணும். எந்த பாவத்தில் சம்மந்தப்படணும் அப்படின்னா தொழில் ஸ்தானமான 10, 2, 6. அப்போ இந்த 2, 6, 10 பணபரஸ்தானம். அடுத்து இதில் 4ஐயும் சேர்த்துக்கோங்க. இந்த 4 பாவங்கள்லையும் சேர்த்து இருக்கக்கூடிய கிரகங்களை நீங்கள் எழுதும்போது அதில் சூரிய பகவானும் சனி பகவானும் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய ரூல். 2, 6, 10 ப்ளஸ் 4ஆம் பாவம். இதில் சூரியன் சனி சேர்ந்துட்டாங்களா, 10ஆம் அதிபதியும் சம்மந்தப்பட்டுட்டாரா, இவங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு. இன்னொரு முறையில் என்ன பார்ப்பாங்கன்னா 10ஆம் அதிபதி சூரியனோட தொடர்பில் இருக்காரா, சனியோட தொடர்பில் இருக்காரா, அம்சத்தில் அவர் சூரியன் வீட்டில் இருக்காரா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா, இவ்வளவும் பார்ப்பாங்க. இது பராசரர் முறை. நம்ம இதில் ஈஸியான ஒரு முறை. அவர் ஆட்சி பெற்றிருக்காரா உச்சம் பெற்றிருக்காரா எதுவும் பார்க்க வேண்டாம். 10ஆம் அதிபதி 2, 6, 10 4ஆம் பாவங்களோட தொடர்பு கொள்கிறாரா, இந்த 4 பாவங்கள் தொடர்புல சூரியனும் சனியும் இருக்காங்களா, அப்போ இவருக்கு அரசாங்க வேலை உண்டு. எப்போ கிடைக்கும்? இந்த 2, 4, 6, 10 தசாபுத்தி காலங்களில் கிடைக்கும். இதுதான் அரசாங்க வேலைக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய சூட்சம வழி. நன்றி.